ஹாய் நண்பர்களே, welcome to our channel Sino stories. இன்னைக்கான நிகழ்வு தருமபுரி மாவட்டத்தில் ஒரு சின்ன அழகான கிராமம். அந்த கிராமத்துல கன்னியம்மாள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அம்மா வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. இந்த அம்மாவுக்கு கணவர் கிடையாதாங்க. இவங்களுக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு இருந்திருக்காங்க. பையனுக்கு பத்து வயசும் பொண்ணுக்கு எட்டு வயசும் ஆகிட்டு இருந்திருக்கு. இந்த குடும்பத்தை காப்பாத்துறது யாருன்னு பார்த்தீங்கன்னா கன்னியம்மாள் தாங்க. அவங்க வந்து வேலைக்கு போவாங்களாம், காட்டு வேலைக்கு, விவசாய வேலைக்கு ஏதாவது கூப்பிட்டாங்கன்னா அங்க போவாங்களாம். அதே போல அந்த வருமானத்தை வச்சுதான் இவங்களோட குடும்பத்தை ரன் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இந்த கன்னியம்மாளுக்கு ஒரு பழக்கம் ஒண்ணு இருந்திருக்குங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, இவங்க எவ்ரி சண்டே ஆச்சுன்னா சாயங்காலம் இவங்களோட பக்கத்து ஊர்ல சந்தை போடுவாங்களாம். அந்த சந்தைக்கு போயிட்டு தேவையான காய்கறிகள், அதுக்கப்புறம் தேவையான மளிகை பொருட்கள், கூடவே பிள்ளைங்களுக்கு ஏதாவது ட்ரெஸ் எடுக்கணும் அப்படின்னா கூட அங்க போயிட்டு எடுத்துட்டு வருவாங்களாம். இதே தான் இவங்களோட வாழ்க்கையில நடந்துட்டு இருந்திருக்கு. வேலைக்கு போவாங்க, வருவாங்க, அந்த பிள்ளைங்களை பார்ப்பாங்க, அந்த வருமானத்தை வச்சு அவங்களோட குடும்பத்தை ரன் பண்ணுவாங்க. இந்த மாதிரி இவங்களோட வாழ்க்கை போயிட்டு இருக்கும்போது ஒரு நாள் இந்த கன்னியம்மாள் வேலைக்கு போயிட்டு மூணு மணிக்கு வீட்டுக்கு வந்திருக்காங்க. அன்னைக்கு சண்டே. இந்த சண்டே காரணத்தினால ஆஹா நமக்கு சந்தைக்கு போற வேலை இருக்குது, சாயங்காலம் டைம்ல நம்ம வேலைக்கு போக வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. சரி ஓகே அப்படின்னா இந்த கன்னியம்மாள் வந்து நடந்தே தான் போவாங்களாங்க. இவங்களுக்கு வந்து சைக்கிள் ஓட்ட தெரியாது, கூடவே இவங்களோட வீட்டுல எந்த ஒரு வாகனமும் கிடையாது. அந்த காரணத்தினால கன்னியம்மாள் என்ன பண்றாங்கன்னா நாலு மணிக்கு கிளம்பியிருக்காங்க. நடந்து போகணும் இல்லையா, பக்கத்து ஊருக்கு ஒரு மூணு கிலோமீட்டர் நடக்கணும் இல்லையா, அந்த காரணத்தினால இவங்க நாலு மணிக்கே கிளம்பி ரெடியாகி வீட்டை விட்டு வெளியே வந்திருக்காங்க. வெளியே வந்ததுக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா லேசான தூறல்கள் தூற ஆரம்பிச்சிருக்கு. ஓரளவுக்கு மழையும் பெஞ்சிருக்கு. அந்த காரணத்தினால மழை விடட்டும் மழை விடட்டும் அப்படின்னு வெயிட் பண்ணவங்க அஞ்சு மணி ஆயிடுச்சாங்க. அஞ்சு மணிக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா மழை விட்ட காரணத்தினால கொஞ்சம் அப்படியே கபூர்னு இருட்டா இருக்கிற மாதிரி இருந்திருக்கு. அதிகமான வெளிச்சங்கள் இல்லாம இருந்திருக்கு. சரி ஓகே நம்ம போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு இந்த கன்னியம்மாள் என்ன பண்றாங்கன்னா கிளம்பி பையெல்லாம் எடுத்துக்கிட்டு இவங்களுக்கு தேவையான காசெல்லாம் எடுத்துட்டு கிளம்பி நடந்து போக ஆரம்பிச்சிருக்காங்க. எப்பவுமே சந்தைக்கு போகும்போது இவங்களோட பொண்ணையோ பையனையோ கூட்டிட்டு போக மாட்டாங்களாம். அதே மாதிரிதான் அன்னைக்கும் இவங்க நடந்து போறாங்க. நடந்து போயிட்டு காய்கறி எல்லாம் வாங்கிட்டு இவங்களுக்கு தேவையான ஸ்நாக்ஸ், பசங்களுக்கு தேவையான ஸ்நாக்ஸ், அது கூடவே மளிகை பொருட்கள், ஒரு வாரத்துக்கு தேவையான காய்கறிகள் எல்லாத்தையுமே வாங்கிட்டு இந்த கன்னியம்மாள் அவங்களோட பையை ஃபுல் ஃபுல் பண்ணிட்டு அதுக்கப்புறமா சந்தையை விட்டு வெளியே வராங்க. வெளியே வந்ததுக்கு அப்புறமா பார்த்தா கன்னியம்மாளுக்கு பகீர்னு ஆயிடுச்சுங்க. நல்லாவே இருட்டு கட்டிடுச்சு. ஆஹா இருட்டு கட்டிருச்சு, எப்படிடா நம்ம போறது, நம்ம கையில வேற டார்ச் லைட் எடுத்துட்டு வரல, என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்னு புலம்பிக்கிட்டே இந்த கன்னியம்மாள் என்ன பண்றாங்கன்னா அந்த சந்தையை நடந்த இடத்துல இருந்து கொஞ்ச தூரம் நடந்து வந்திருக்காங்க. நடந்து வந்ததுக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா லேசான வெளிச்சமா இருந்திருக்கு, அரை நிலாவா இருந்திருக்கு. அந்த நிலாவும் மங்கலாதான் இருந்திருக்கு, நல்லா பளிச்சுன்னு பிரகாசமா மின்னல. அந்த காரணத்தினால லேசான மங்கலான வெளிச்சத்திலேயே இந்த கன்னியம்மாளும் நடந்து போறாங்க. முன்னாடி எதிர்த்தாப்படி ஒரு பத்து பதினஞ்சு அடிக்கு அந்த பக்கம் யாராவது வந்தாங்கன்னா கூட தெரியாத இருட்டு தான் இவங்க நடந்து போயிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இவங்க நடந்து போயிட்டு இருக்கும்போது கரெக்டா இவங்களோட கிராமத்துக்கு பக்கமா நெருங்கி வரும்போது ஒரு பெரிய ஏரி ஒண்ணு இருக்குமாங்க. அந்த ஏரியை கடந்துதான் இந்த கன்னியம்மாள் அவங்களோட கிராமத்துக்கு போகணும். அப்படி இவங்க அந்த ஏரியை கடக்கிற டைம்ல பாத்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு பெரிய புளிய மரம் ஒண்ணு இருந்திருக்கு. அந்த புளிய மரத்தை ஆல்ரெடி பகல்ல டைம்ல பார்க்கும்போது அவங்களுக்கு கொஞ்சம் பயம் வருமா.
ஏன் அப்படின்னா அந்த இடத்துல நிறைய ஆக்சிடென்ட்டுங்கள்லாம் நடந்திருக்கு. அந்த காரணத்தினால அந்த புளிய மரம் வந்து ஒரு அபசகுனமான ஒரு இடம் அப்படின்ற மாதிரி இவங்களோட மனசுல பதிஞ்சு வச்சிருந்திருக்காங்க. அந்த காரணத்தினால இந்த அம்மா நடந்து வரும்போது, ஆஹா ஏரி வந்துருச்சே, இனிமே அந்த மரம் வந்துருமே அப்படின்னு மனசுக்குள்ள சின்னதா கருக்கணும் பட்டிருக்குங்க. கூடவே பயப்படவும் ஆரம்பிச்சிருக்காங்க. அடுத்தது அந்த கபோர்னு ஒரு லேசான இருட்டுல தானே வந்துட்டு இருக்காங்க. வர வரவே பாத்தீங்கன்னா சரியா அந்த புளிய மரத்து பக்கமும் வந்துட்டாங்க. புளிய மரத்துக்கு பக்கமா வந்ததுக்கு அப்புறமா இவங்களுக்குள்ள அந்த பக்கம் திரும்பாத திரும்பாத அப்படின்னு மனசு சொன்னாலும் கண்ணு ரெண்டும் அந்த பக்கம் அந்த புளிய மரத்தை பார்க்கறதுக்காகவே தான் போயிருக்கு. அந்த புளிய மரத்து பக்கம் திரும்பி பார்த்ததுமே அந்த புளிய மரம் அந்த இருட்டுல பார்க்கும்போது ரொம்பவே வித்தியாசமா பயமுறுத்துற மாதிரி இருந்திருக்கு. உடனே இவங்க என்ன பண்றாங்கன்னா, அந்த புளிய மரத்தை பார்க்காம நேரா ரோட்டை பார்த்து நடக்கலாம் அப்படின்னு ஒரு அஞ்சாறு அடி எடுத்து வச்சுட்டாங்களாங்க. எடுத்து வச்சதுக்கு அப்புறமா இவங்களுக்கு ஒரு வித்தியாசமான உணர்வு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்களுக்கு பின்னாடி யாரோ வர்ற மாதிரியான ஒரு ஃபீல். ஆஹா பின்னாடி யாரோ வராங்களே, நமக்கு துணையா இருக்குமோ அப்படின்ற மாதிரியே இவங்க நினைச்சிட்டு திரும்பி பார்த்திருக்காங்க. அதே மாதிரி அந்த இடத்துல ஒரு ஆள் நடந்து வந்துட்டு இருக்காரு. அந்த ஆள் நடந்து வந்துட்டு இருக்கும் போதே என்ன சொல்றாங்கன்னா, என்ன கன்னியம்மா நல்லா இருக்கியா அப்படின்னு கேக்குறாருங்க. கேட்டதுமே யாருன்னு தெரியலையே, நம்மள நல்லா இருக்கியான்னு கேக்குறாங்களே, கரெக்டா பேர் வேற சொல்றாங்களே, ஒருவேளை பக்கத்து ஊர்க்காரங்களா இருப்பாங்களோ, நம்மள மாதிரி நடந்து வராங்களோ அப்படின்னு நினைச்சிட்டு, நான் நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா, நீங்க யாருங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. என்ன கன்னியம்மா என்ன மறந்துட்டியா அப்படின்னு சொல்லி ஒரு பேர் ஒண்ணு சொல்லியிருக்குங்க. சொன்னதுமே கன்னியம்மாளுக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுருச்சாங்க. என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா, அந்த பேர் கொண்டவர் ஆல்ரெடி இறந்து மூணு வருஷம் ஆயிடுச்சு. கன்னியம்மாளுக்கு கை காலெல்லாம் வெளவெளுத்து போயிடுச்சாங்க. இந்த ஒயர் பை ஒண்ணு கையில கொண்டுட்டு வந்தாங்க இல்லையா, சந்தைக்கு எடுத்துட்டு போனாங்க பாத்தீங்களா, அந்த பைய தலை மேல வச்சுட்டு இருந்தாங்க. திடீர்னு அந்த கையையும் விட்டுட்டு அவங்களுக்கு கையும் ஓடல காலும் ஓடல, என்னடா இது அப்படின்னு இவங்களுக்கு ஒரு நிமிஷம் என்ன பண்றதுனே புரியாம இருந்திருக்கு. அடுத்தது இவங்களோட தலைமையில இருந்த அந்த பையை பிடிச்சிக்கிட்டே இவங்க நேரா நடந்து வந்துட்டு இருக்காங்க. நடந்து வர வரவேங்க பின்னாடியேங்க அந்த குரல் கேட்டுட்டே இருக்கு. கன்னியம்மா நில்லு கன்னியம்மா, நானும் வரேன், கன்னியம்மா நில்லு கன்னியம்மா அப்படின்னு கூப்பிட்டுட்டே வர்ற மாதிரி இருந்திருக்குங்க. கூடவே இவங்களோட பையில கொஞ்சம் ஸ்நாக்ஸ் எல்லாம் வச்சிருந்தாங்க பாத்தீங்களா, அதையெல்லாம் கேட்கற மாதிரி இருந்திருக்குங்க. கன்னியம்மா நில்லு கன்னியம்மா, எனக்கு அதை கொடுத்துட்டு போ, எனக்கு பிடிக்கும்னு தெரியல, எனக்கு கொடுத்துட்டு போ கன்னியம்மா அப்படின்னு கேட்கற மாதிரியும் இருந்திருக்குங்க. அப்படியே இந்த அம்மாவுக்கு இவ்வளவுதான் பயம்னா இல்லையாங்க, அப்படியே உடம்பு கை காலெல்லாம் மேலெல்லாம் அப்படியே ஜில்லுன்னு ஆன மாதிரி ஆயிடுச்சாம். அந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆயிடுச்சு. அடுத்து இவங்க நேரா நடந்து வேக வேகமா வேக வேகமா நடந்து போறாங்க. போக போகவேங்க இவங்களோட பையில இருந்து ஏதோ வெயிட் குறையிற மாதிரி ஒரு ஃபீல் ஆயிருக்கு. வெயிட் குறையிறதுன்னு பாத்தீங்கன்னா பின்னாடி இருந்து ஏதோ கவர் சவுண்டு மட்டும் கேட்கற மாதிரி இருந்திருக்கு. கூடவே இவங்களோட பையில இருந்து வெயிட்டும் குறைஞ்சிச்சு இல்லையா. அடுத்தது இந்த அம்மா திரும்பி கூட பாக்கலையாங்க. அது என்ன வேணாலும் இருக்கட்டும், போனா போயிட்டு போகுது அப்படின்னு நினைச்சிட்டு இந்த அம்மா அப்படியே பையில தலை மேல தானே வச்சிருக்காங்க, தலை மேலேயே அப்படியே மெதுவா கை வச்சு கை வச்சு தேடி பாக்குறாங்க என்ன குறைஞ்சிருக்கும் அப்படின்னு. அடுத்து இவங்களுக்கு தெரியல, அது சரி ஓகே அப்படின்னு வீட்டுல போய் பாத்துக்கலாம் அப்படின்ட்டு இந்த அம்மாவும் நேரா நடந்து வந்துட்டாங்களாங்க. வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா இவங்களோட பையெல்லாம் இறக்கி வச்சுட்டு வெளியே கை காலெல்லாம் கழுவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தா இவங்க பைக்குள்ள வச்சிருந்த ஸ்நாக்ஸ் கவரை காணோம்.
அந்த கவருக்குள்ள நிறைய ஸ்நாக்ஸ் வச்சிருந்திருக்காங்க பிள்ளைங்களுக்காக கொடுக்கறதுக்கு. அப்போ இந்த பிள்ளைங்க சந்தையை விட்டு அம்மா வந்துருச்சு அப்படின்ட்டு ஒரு ஜாலியா வந்து பார்த்திருக்காங்க. அவங்களோட அம்மா அன்னைக்கு ஸ்நாக்ஸ் எதுவும் வாங்கிட்டு வரல. அந்த காரணத்தினால அவங்களோட பிள்ளைங்களும் கொஞ்சம் கோவப்பட்டிருக்காங்க. என்னம்மா சந்தைக்கு போயிருக்க, எதுவுமே எங்களுக்கு வாங்கிட்டே வரல, பக்கத்து வீட்டுல எல்லாம் எவ்வளவு வாங்கிட்டு வந்திருக்காங்க தெரியுமா, நீ ஒரு பொரி உருண்டை கூட வாங்கிட்டு வரல, என்னம்மா இது அப்படின்னு எல்லாம் பேசியிருக்காங்க. அப்பவும் இந்த கன்னியம்மா என்ன சொல்றாங்கன்னா, உம் இல்லப்பா என்கிட்ட காசு இல்ல, நான் வாங்கிட்டு வரல அப்படின்னு சொல்லி சமாளிச்சுட்டாங்க. நடந்த விஷயங்கள் எதுவுமே சின்ன பிள்ளைங்க இல்லையா, அவங்கள்ட்ட எதுவுமே சொல்லல. சரி ஓகே எதுவாக இருந்தாலும் நாமளே பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு அடுத்து பையெல்லாம் உள்ள எடுத்துட்டு போயிட்டு காய்கறி எல்லாம் பிரிச்சு வச்சுட்டாங்களாங்க. பிரிச்சு வச்சுட்டு மளிகை பொருள் எல்லாம் பிரிச்சு வச்சுட்டு அன்னைக்கு நைட்டு சமையல் வேலையை ஆரம்பிச்சிருக்காங்க. சமையல் வேலையை ஆரம்பிச்சு கொஞ்ச நேரத்திலே சமைச்சு முடிச்சுட்டாங்க. பிள்ளைங்களுக்கு போட்டுட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு அவங்க பிள்ளைங்களும் தூங்கிட்டாங்க. கடைசியா கன்னியம்மாள் சாப்பிட்டு முடிச்சுட்டு அந்த பாத்திரங்கள் எல்லாம் கழுவி போட்டுட்டு அதுக்கப்புறமா தான் தூங்குவாங்களாங்க. அன்னைக்கு நைட்டு சாப்பிட்ட அந்த பாத்திரங்கள், சமைச்ச பாத்திரங்கள் எல்லாத்தையும் கொண்டுட்டு வந்து ரோட்ல வச்சுதான், இவங்களோட வாசல்ல வச்சுதான் விளக்குவாங்களாம். அதே மாதிரி இவங்க பாத்திரத்தை விளக்கிட்டு இருக்கும்போது இவங்களோட ரோட்ல வந்து யாரும் நடந்து வர மாதிரி இருந்திருக்குங்க. மணி பாத்தீங்கன்னா எப்படியும் குறைஞ்சு குறைஞ்சு பார்த்தாலுமே மணி ஒன்பதரை பத்து மணி இருக்குமாங்க. அவ்வளவு நேரத்துக்கு ஒரு வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை போட்டுக்கிட்டு ஒரு நபர் நடந்து வராங்க. நடந்து வரும்போதே இவங்களை தூரத்திலேயே பார்த்துட்டாங்களா என்னன்னு தெரியலங்க. ஏமா கன்னியம்மா அப்படின்னு கூப்பிடுறாங்க. இந்த சத்தமும் இவங்களுக்கு எங்கேயோ கேட்ட மாதிரியான குரலா இருந்திருக்கு. கூடவே இவங்களுக்கு ஆல்ரெடி அங்க பார்த்த அந்த உருவத்தை பார்த்து பயம் இல்லையா, அதனால இவங்க அந்த குரலை கேட்டதுமே டக்குன்னு அந்த முகத்தை பார்த்துப்பாங்க அப்படின்னு பார்த்திருக்காங்க. பார்த்தா இவங்களுக்கு பின்னாடியே துரத்திட்டு வந்துச்சு பாத்தீங்களா, அதே உருவம் தாங்க, அதே ஆளோட உருவம் தான் அங்க நடந்து வந்துட்டு கன்னியம்மா கன்னியம்மா அப்படின்னு கூப்பிட்டுட்டு இருக்கிற மாதிரி இருந்திருக்கு. அப்படியே இவங்களுக்கு இவ்வளவுதான் பயம்னு இல்லையாங்க, அப்படியே மயக்கமே வர மாதிரி ஆயிடுச்சான். கை கால்லாம் வெள வெளுத்து போயிடுச்சா, அள்ளு விட்டுருச்சு, கொலையெல்லாம் நடுங்கிருச்சு. அடுத்து கன்னியம்மாள் பாத்திரத்தை கழுவுவாங்களா? கண்டிப்பா கிடையாது. நாமளா இருந்தா பாத்திரமாவது ஒண்ணாவது அப்படின்னு வேகமா ஓட்ட எடுத்து வீட்டுக்குள்ள தானே போவோம். அதே மாதிரிதான் அவங்களும் வீட்டுக்குள்ள ஓடி கதவை சாத்திருக்காங்க. கதவை சாத்திட்டு இந்த அம்மா பயத்திலேயே கதவு பக்கத்துலேயே உட்காந்துட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் பிள்ளைங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்றதுக்காக விளக்கமாறு இருக்கு பார்த்தீங்களா, அதை எடுத்து குறுக்க போட்டுட்டாங்க. கூடவே இவங்களோட வீட்டுல அருவாள் ஒண்ணு வச்சிருந்திருக்காங்க. அந்த அருவாளை எடுத்து அந்த வாசப்படிக்கு பக்கத்துல குறுக்க போட்டுட்டாங்க. போட்டுட்டு அங்கேயே விடிய விடியவே வாசப்படிக்கிட்டே உட்காந்துட்டே இருந்திருக்காங்க. அதுக்கு அடுத்தது இந்த கன்னியம்மாள் காலையில விடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த சேவல் கூவுனதுக்கு அப்புறமா எல்லாரும் எந்திரிச்சிருவாங்கங்க கிராமத்து சைடு. அந்த மாதிரி இந்த கன்னியம்மாளும் எந்திரிச்சிருக்காங்க. எழுந்து மத்தவங்க எல்லாம் பாக்கிறதுக்கு முன்னாடி அந்த பாத்திரத்தெல்லாம் கழுவி போட்டுடலாம் அப்படின்ட்டு வேக வேகமா வந்து பாத்திரத்தெல்லாம் கழுவிட்டு இருக்கிறாங்க. அப்போ இவங்களோட பக்கத்து வீட்டுல ஒரு நபர் வெளியே வர மாதிரி இருந்திருக்குங்க. வெளியே வந்தவர் விறு விறு விறுன்னு யார்ட்டுமே எதுவுமே பேசாமலே நடந்து நேரா போறாருங்க. அவங்களோட தெருவோட கடைசி வரைக்கும் போயிருக்காரு. அது வரைக்கும் கன்னியம்மாள் பார்த்திருக்காங்க. அதுவும் வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை போட்ட மாதிரியான ஒரு ஆளுதான். நேரா நடந்து போயிட்டாங்க. அடுத்து கன்னியம்மாளும் பாத்திரம்லாம் கழுவி முடிச்சுட்டு வாசலுக்கு சாணமெல்லாம் போடணும்ல, அந்த மாதிரி சாணமெல்லாம் போட்டுட்டு இருக்கும்போது அந்த வீட்டுல இருந்து அந்த அம்மா வெளியே வராங்க. வெளியே வந்ததும் கன்னியம்மாள் என்ன கேக்குறாங்கன்னா, உங்க வீட்டுக்கு யாராவது சொந்தக்காரங்க வந்தாங்களா அப்படின்னு கேக்குறாங்க. என்னம்மா என்ன திடீர்னு சொந்தக்காரங்களை வந்தாங்களான்னு கேக்குற அப்படின்னு கேட்கும்போது, இல்ல இப்பதானே ஒரு ஆளு நடந்து போனாரு, அதனால உங்க சொந்தக்காரங்களா என்னமோன்னு கேட்டமா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க.
கேட்டதுமே அவங்க திரு திருன்னு முழிக்கிறாங்களாங்க. என்னம்மா சொல்ற, எங்க வீட்டுக்குலாம் எந்த சொந்தக்காரங்களும் வரலையே, நான் மட்டும் தானே இருக்கேன் அப்படின்னு இருக்கும்போது, இப்பதானே வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை போட்டுட்டு போனாரு அப்படின்னு கேக்குறாங்க. சத்தியமா அது எங்க வீட்டுக்கு யாருமே வரல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி ஓகே, அது யாரா இருந்தா நமக்கு என்ன அப்படின்ட்டு கன்னியம்மாளும் விட்டுட்டாங்களாங்க. அன்னைக்கு காலையில நேரமா எந்திரிச்சு சமையல் எல்லாம் செஞ்சுட்டாங்க. செஞ்சு முடிச்சுட்டு வேலைக்கும் போயிட்டாங்க. வேலைக்கு போயிட்டு ரிட்டர்ன் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா பிள்ளைங்களாம் ஸ்கூல் போயிருப்பாங்க. அந்த கேப்ல இவங்க கொஞ்ச நேரம் படுத்து தூங்கலாம் அப்படின்னு தூங்கியிருக்காங்க. தூங்கி நல்லா தூங்கிட்டே இருக்கும்போதுங்க, இவங்க தூங்கும்போது திடீர்னு இவங்களுக்கு அந்த திடுக்கு திடுக்குன்னு தூக்கி போடுதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வந்து டக்கு டக்குன்னு ஒரு எதையோ பார்த்து பயந்த மாதிரி இருந்திருக்காங்க. சரி ஓகே, நமக்கு சரியா தூக்கம் தான் வரமாட்டேங்குது அப்படின்னு எழுந்து உட்கார்ந்துட்டு இவங்க எதையோ யோசனை பண்ணிட்டு அந்த கட்டில் மேலேயே உட்கார்ந்துட்டு இருந்திருக்காங்க. அப்போ இவங்களுக்கு மட்டும் ஒரு வித்தியாசமான ஒரு ஸ்மெல் அடிச்சிருக்குங்க. அந்த ஸ்மெல்லு பயங்கரமான கருகுன ஸ்மெல்லா இருந்திருக்கு. இந்த ஸ்மெல்லை பார்த்ததும் இவங்க நேரா இவங்களோட வீட்டு அடுப்படியை பாக்குறாங்க. அங்கேயும் எதுவுமே எரியல. வெளியே போய் பாக்குறாங்க, குப்பைகளும் எங்குமே பத்த வைக்கல. ஆனா இந்த ஸ்மெல்லு எங்க இருந்து வருது அப்படின்னு இந்த அம்மாவும் அங்க வீட்டு வாசப்படியில நின்று பாத்துட்டு இருக்காங்க. அப்போ பாத்தீங்கன்னா இவங்களோட பக்கத்து வீட்டுல இருந்து அப்படியே அப்படியே கருகுன மாதிரியான ஒரு உருவம் மாதிரி அப்படியே காத்துல பறந்து போற மாதிரி இவங்களுக்கு மட்டும் நல்லா தெரிஞ்சிருக்குங்க. அது கூடவே அந்த உருவமானது ஆல்ரெடி இவங்க பார்த்தாங்க பாத்தீங்களா, அந்த சந்தையில இருந்து வரும்போது அதே உருவம் தாங்க அப்படியே பறந்து போய்கிட்டே இருந்திருக்குங்க. இதை பார்த்ததும் கன்னியம்மாள், என்னடா இது பகல் டைம்ல இப்படி இருக்கே அப்படின்னு இவங்களுக்கு சொல்லவும் முடியல. அந்த ஃபீலிங் எப்படி இருந்துச்சுன்னு இவங்களால எக்ஸ்பிளைனே பண்ண முடியலையாங்க. அடுத்தது இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, வேக வேகமா ஓடி போய் அந்த பக்கத்து வீட்டு கதவை தட்டலாம் அப்படின்னு போயிருக்காங்க. ஆனா இவங்க நினைச்சு போன விஷயம் எதுவுமே நடக்கல. ஆல்ரெடி பக்கத்து வீட்டுக்காரங்களோட அந்த கதவை வந்து பூட்டு போட்டு தான் இருக்கு. பூட்டு போட்ட வீட்டுல இருந்து எப்படி இந்த மாதிரி போக முடியும், இது அவள்கிட்ட சொல்லி ஆகணுமே, ஏதாவது பண்ணணுமே அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இவங்க நேரா இவங்களோட வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்துட்டு கட்டில் மேலேயே உட்காந்து யோசனை பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க. அடுத்தது அப்படியே மெதுவா படுத்து தூங்குனவங்க நல்லாவே தூங்கிட்டாங்க. அன்னைக்கு சாயங்கால வேலைக்கு போகலையா. அன்னைக்கு சாயங்காலம் பிள்ளைங்கெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் பிள்ளைங்களுக்கு தேவையான அந்த டீ போட்டு கொடுக்கறது, ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்கறது, இந்த மாதிரி எல்லாம் செஞ்சுட்டு அன்னைக்கு நைட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு எப்பவும் போல பாத்திரத்தெல்லாம் வெளியே எடுத்து போட்டு ப- விளக்கிட்டு இருந்திருக்காங்க. பிள்ளைங்கெல்லாம் ஆல்ரெடி படுத்து தூங்கிட்டாங்க. இவங்க பாத்திரம் விளக்கிட்டு இருக்கும்போதே சரியாங்க முன்னாடி நாள் பார்த்த மாதிரி அதே மாதிரியான ஒரு உருவம் இப்போ நடந்து வர மாதிரி இவங்க பாக்குறாங்க. பார்க்கும்போது அந்த பாதமானது எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, ஆளு வந்து முன்னாடி இருக்கிற மாதிரி இருக்கு. ஆனா அவங்களோட பாதம் மட்டும் பின்னாடி பார்த்தபடி ஆப்போசிட்டா இருக்கிற மாதிரி இருக்கு. கூடவே அந்த நபர் நடந்து வரலைங்க, அப்படியே அந்த தரையில இருந்து ஒரு அரை அடிக்கு காத்துல மேல மிதந்து வர மாதிரி வந்துட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்த கன்னியம்மாளுக்கு ஆஹா இது எங்க வருதுன்னே தெரியலையே, இது எதுக்காக இப்படி வருதுன்னு தெரியலையே, நமக்கு மட்டும் இந்த மாதிரி தெரியுதே அப்படின்னு யோசனையோட அன்னைக்கு கொஞ்சம் தைரியத்தை வர வச்சுட்டு என்ன பண்ணிருக்காங்கன்னா, வெளியே லைட்டை ஆஃப் பண்ணிருக்காங்க. ஆஃப் பண்ணிட்டு இவங்களோட திண்ணையில இருந்தே பார்த்திருக்காங்கங்க. இது என்னவா இருக்கும் அப்படின்னு பாத்திரலாம் அப்படின்னு அப்படியே இவங்களோட திண்ணையில இருந்து பார்த்துட்டே இருக்கும்போது நேரா அந்த உருவமானது வருது. வந்த உருவம் இவங்களோட பக்கத்து வீட்டு ஓட்டு மேல ஏறுற மாதிரி இருக்கு. அத்தோட அந்த உருவம் மறைஞ்சு போற மாதிரி இருக்கு. அடுத்தது இந்த கன்னியம்மாள் என்னதான் ஆகும் அப்படின்னு பார்க்கலாம் பார்க்கலாம் அப்படின்னு பயத்தோடவே அப்படியே இங்கே தொடையெல்லாம் நடுங்கிட்டு இருக்குது பயத்துல. ஆனாலும் பக்கத்து வீட்டுல என்ன நடக்குதுன்றதை பார்க்கணுமே அப்படின்றதுக்காக உட்கார்ந்துட்டு இருந்திருக்காங்க. அடுத்தது அந்த உருவம் வந்து சரியாங்க ஒரு ஒரு மணி நேரம் இருக்குமா. அவ்வளோ நேரம் கழிச்சு அந்த உருவமானது மறுபடியும் அப்படியே காத்துல மிதந்தபடியே வீட்டு வாசல் வழியா வெளியே வர மாதிரி வந்திருக்கு. அப்போதான் கன்னியம்மாளுக்கு புரிஞ்சிருக்கு, அந்த பக்கத்து வீட்டுல இறந்து போன அதே ஆளுதான், கண்டிப்பா அதே ஆளுதான், நம்ம பின்னாடி வந்ததும் அதே ஆளுதான், இப்ப வரதும் அதே ஆளுதான் அப்படின்னு இவங்க கன்ஃபார்மே பண்ணிட்டாங்க. அடுத்தது இந்த விஷயத்தை யார்கிட்டயும் சொல்லலாமா வேணாமா, ஏதாவது சொல்லுவாங்களோ, நம்ம தான் உளறோம்னு சொல்லுவாங்களோ, ஏதாவது சொல்லுவாங்களோ அப்படின்றதுனால அவங்க எதுவுமே பேசவே இல்லையாங்க. அன்னைக்கே பாத்திரங்கள் கடந்தாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு வீட்டுக்குள்ள போய் ப படுத்துட்டாங்க. படுத்தாலும் இவங்களுக்கு தூக்கமே வரலைங்க. அந்த பக்கம் இந்த பக்கம் பிறந்து பிறந்து படுத்துட்டு இருக்கிறாங்க. இப்படி படுத்துட்டு இருக்கும்போது கரெக்டா மணி என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா எப்படியும் ஒரு பன்னெண்டு பன்னெண்டரை மணி இருக்குமாங்க. அவ்வளோ நேரத்துக்கு கரெக்டா அந்த கன்னியாம்மாளுக்கு டைம் தெரியல, சம்திங் பன்னெண்டரைக்குள்ள இருக்கும். அந்த டைம்ல இவங்களோட தெரு வழியா யாரோ நடந்துகிட்டே அழுகுற மாதிரியான ஒரு சத்தம், அது கூடவே ஒரு ஆண் அழுகுற மாதிரியான சத்தமும் கேக்குதுங்க. அப்படியே பயங்கரமா ஓன்னு கத்திக்கிட்டு அழுதுகிட்டு வர மாதிரியான சத்தம். இந்த சத்தத்தை கேட்டதும் கன்னியம்மாளுக்கு அல்லு விட்டுருச்சுங்க. என்னடா இது, இந்நேரத்துக்கு யாரோ அழுகுற மாதிரி இருக்கு, ஒருவேளை நாய் அழுகுமோ, நாய் அழுதா கூட இந்த மாதிரி தானே இருக்கும் அப்படின்னு கன்னியம்மாள் என்ன பண்றாங்கன்னா பயத்தை உள்ளுக்குள்ள வச்சுட்டு தைரியத்தை வெளியே வர வச்சுட்டு அப்படியே மெதுவா நடந்து போறாங்க. அவங்களோட வீட்டோட கதவை மெதுவா கொஞ்சமா மட்டும் திறக்கிறாங்க. திறந்து பார்த்தா அந்த தெருவுல கடைசியில யாரோ அழுகுற மாதிரி இருக்கு. அப்படியே அந்த கதவை திறந்துட்டு நல்லாவே வெளியே வந்து பார்த்தா அதே உருவம் தாங்க இப்போ ஓன்னு அழுதுகிட்டே அந்த பக்கம் இந்த பக்கம் நடந்துட்டே இருந்திருக்குங்க. அவ்வளவுதான், கன்னியம்மாள் அன்னையோட செத்துருவான்னு தான் நினைச்சிருந்திருப்பாங்க. அடுத்து நானா சத்தியமா பொழைக்க மாட்டேன்னு தாங்க நினைச்சேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து அப்போவே எங்க குப்புன்னு அப்படியே இவங்களுக்கு எங்க இருந்து காய்ச்சல் வந்துச்சுன்னு தெரியல, அப்படியே ஃபுல்லா காய்ச்சல் வந்து இவங்க படுத்து படுக்கையா ஆகுற மாதிரி ஆயிட்டாங்க. அன்னைக்கு காய்ச்சல்ல முடியாம மறுபடியும் வீட்டுக்குள்ள வந்து கதவெல்லாம் சாத்திட்டு கட்டில் மேல படுத்தவங்க தாங்க. அடுத்த நாள் காலையில சுத்தமா எந்திரிக்கவே முடியலையாம். அவங்களோட பிள்ளை எழுப்புறாங்க. எழுப்பி ஏதாவது எனக்கு குடிக்கிறதுக்கு வச்சு கொடுங்க, கஞ்சோ இல்லதுன்னா டீயோ இந்த மாதிரி ஏதாவது வச்சு கொடுங்க அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு பிள்ளைகிட்ட கேட்டிருக்காங்க. அந்த பொண்ணும் என்ன பண்றாங்கன்னா அதே த அதுக்கு தகுந்த மாதிரி டீ கொஞ்சம் வச்சு கொடுத்துட்டு கஞ்செல்லாம் வச்சு கொடுத்துட்டு அவங்களுக்கு சாப்பாடு செய்யணும் இல்லையா, அதனால அந்த பொண்ணுக்கு சாப்பாடு செய்ய தெரியல. இந்த டீ வச்சதும் கஞ்சி வச்சதுமே கன்னியம்மாள் வந்து அடுப்பு பத்த வச்சு கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறமா அந்த பொண்ணு செஞ்சது. அடுத்து மறுபடியும் அதுல இருந்து இறக்கும் போது கன்னியம்மாள் மெதுவா எழுந்து போயிட்டு இறக்கியிருக்காங்க. இந்த மாதிரி தான் அந்த சாப்பாடுங்களே செஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த பொண்ணுக்கு என்ன பண்றது ஏது பண்றதுன்னே தெரியலங்க. அடுத்து இவங்களோட சொந்தக்காரங்கெல்லாம் அந்த ஊர்ல இருப்பாங்க இல்லையா, அவங்கள்ட்ட போயிட்டு இந்த மாதிரி அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு கூட்டிட்டு வந்து அவங்க சாப்பாடு செஞ்சு கொடுத்தாங்களா. அவங்க அன்னைக்கே ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. கன்னியம்மாளுக்கும் உடம்பு சரியில்லை இல்லையா, அது அவங்களுக்கு வந்து மாத்திரை வாங்கி கொடுக்கறதுக்கு கூட ஆளு கிடையாது. அதனால இந்த வீட்டுக்கு வந்து அந்த சொந்தக்காரங்கள்ட்டயே எனக்கு மாத்திரை மட்டும் வாங்கிட்டு வந்து கொடுங்க, அதுக்கப்புறம் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து மாத்திரை எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்ததுக்கு அப்புறம் கன்னியம்மாளும் போட்டாங்களாங்க. அந்த மாத்திரை போட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா இருக்குமாங்க. மறுபடியும் இவங்களுக்கு அப்படியே குப்புன்னு வேர்க்கிற மாதிரி வேர்க்குமாம். அப்படியே திடீர்னு காய்ச்சல் வந்துருமாம். இந்த மாதிரி பண்ணிட்டே இருந்திருக்கு. அன்னைக்கு காய்ச்சல் எல்லாம் அப்படியே இருக்கவே பிள்ளைங்களுக்கு வேற காலையிலேயே சாப்பாடு சரியா செய்யல இல்லையா, அதனால சாயங்காலமாவது நம்ம செஞ்சிடலாம் அப்படின்னு மெது மெதுவா படுத்து படுத்து எழுந்து உட்காந்து எழுந்து உட்காந்து இந்த மாதிரியே சாப்பாடு செஞ்சு வச்சுட்டாங்க. அடுத்த நாள் வரைக்கும் அந்த காய்ச்சல் குறையவில்லை. அடுத்து இவங்க என்ன பண்றாங்கன்னா, இவங்களோட ஊருக்கு பக்கத்து ஊர்ல இருக்கிற அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு இவங்களும் கிளம்பி போயிருக்காங்க. அங்க போயிட்டு இந்த மாதிரி தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஊசி எல்லாம் போட்டு வராங்க, மாத்திரை எல்லாம் வாங்கிட்டு வராங்க. அதை போட்டுமே இவங்களுக்கு வந்து எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே கிடைக்கல. ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் நல்லா இருந்தாங்க அப்படின்னா மறுபடியும் காய்ச்சல் வந்துடும். இந்த மாதிரியே பண்ணிட்டே இருந்திருக்கு. நாளடைவுல இந்த கன்னியம்மாள் என்ன பண்றாங்கன்னா ரொம்பவே உடல் மெலிஞ்சிட்டாங்கங்க. ரொம்பவே இவங்களால நடக்கவே முடியாத அளவுக்கு ஆயிட்டாங்க. ஊருக்காரங்களும் என்ன சொல்றாங்கன்னா, கன்னியம்மாளுக்கு வந்து உ- உயிர் பிழைக்க முடியாத போல, ரொம்ப உடம்பு சரியில்லாம இருக்கா அப்படின்ற மாதிரி எல்லாம் பேச ஆரம்பிச்சுட்டாங்களாம். அடுத்து இவங்களோட சொந்தக்காரங்களும் எத்தனை நாளைக்கு அந்த பிள்ளைங்களை பார்ப்பாங்க சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு ஒருத்தர் மாத்தி ஒருத்தர், ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் இந்த பிள்ளைங்களுக்காக ஏதாவது செய்யணுமே அப்படின்னு ஒருத்தர் மட்டும் செஞ்சுட்டே இருந்திருக்காங்க. யாருன்னு பாத்தீங்கன்னா கன்னியம்மாளோட அக்கா தான் இருந்திருக்காங்க. அவங்க மட்டும் ரெகுலரா இந்த பிள்ளைங்களுக்காக செஞ்சு கொடுத்துட்டு இருந்திருக்காங்க சாப்பாடெல்லாம். அடுத்தது கன்னியம்மாளை பாத்துக்கிறதுக்கும் ஆளு வேணும் இல்லையா, அதனால அவங்களோட அக்காவும் கொஞ்ச நாள் இருந்து பார்த்துருந்துருக்காங்க. அதுக்கப்புறமா கன்னியம்மாள்கிட்ட கேக்குறாங்க, என்ன கன்னியம்மாள் ஆச்சு உனக்கு திடீர்னு காய்ச்சல் வந்துச்சு, காய்ச்சல் வந்து உன்னை படுத்து படுக்கையவே ஆக்கிருச்சு, எங்கேயாவது பயந்தியா, இல்ல ஏதாவது உனக்கு பிரச்சனையா, இல்ல உடம்புல ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்னு எல்லாம் கேக்குறாங்க. அப்பவும் கன்னியம்மாள் என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு உடம்புல எல்லாம் எந்த பிரச்சனையுமே கிடையாது, நான் எப்பவும் போல நார்மலா இருக்கிற மாதிரிதான் இருக்கு, ஆனா திடீர் திடீர்னு இந்த காய்ச்சல் வருது, அப்படியே என்னை படுத்து படுக்க ஆக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி ஓகே, நீ எங்கனால பயந்தியா அப்படின்னு கேக்குறாங்க. அப்போதான் கன்னியம்மாள் என்ன சொல்றாங்கன்னா, ஆமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த சந்தையில இருந்து நடந்து வந்தாங்க பாத்தீங்களா, அப்பவே அவங்க ஆல்ரெடி நல்லா பயந்துட்டாங்க. அதுக்கு அடுத்தது அடுத்தடுத்து அந்த உருவங்கள் பார்த்தது, அந்த சத்தங்கள் கேட்டதுல இன்னுமே நல்லாவே பயந்துட்டாங்க. இந்த விஷயங்களை வந்து அவங்களோட அக்காட்ட மட்டும் சொல்லியிருக்காங்க. அவங்களோட அக்கா என்ன பண்றாங்கன்னா, ஓ இதுதான் விஷயம் போல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் போயிட்டு ஒரு மாந்திரியரை பாக்குறாங்க. அங்க போயிட்டு மா மந்திரிச்ச தாயத்தெல்லாம் வாங்கிட்டு வராங்க. வாங்கிட்டு வந்து கன்னியம்மாளுக்கு கட்டி விட்டுருக்காங்க. கட்டி விட்டுட்டு கொஞ்ச நாள் ஒரு நாலு நாள் நல்லா இருப்பாங்களாங்க. அஞ்சாவது நாள் மறுபடியும் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க பாட்டுக்கு தனக்கு தானே பேசுறது, அவங்க வேற எங்கேயோ ஒரு உலகத்துல வாழ்ற மாதிரி, அவங்களோட வேற யாரோட பேசிட்டு இருக்கிற மாதிரி, அப்படியெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அடுத்தது இந்த கன்னியம்மாள் நைட் நேரத்துல மட்டும் என்ன பண்ணுவாங்கன்னா, இங்க வராத, இங்க வராத, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, இங்க வராத அப்படின்னு சொல்றாங்க. கூடவே என்னை யாராவது காப்பாத்துங்க, அவங்ககிட்ட இருந்து என்னை காப்பாத்துங்க அப்படின்னு பேசுற மாதிரி இந்த மாதிரி அலற மாதிரியான அந்த செயல்களும் செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. இப்படி செஞ்சுட்டு இருக்கும்போது இந்த கன்னியம்மாளுக்கு துணையா அவங்களோட அக்கா தானே வந்து தங்கிட்டு இருந்திருக்காங்க. அவங்களோட அக்கா வந்து அப்பப்போ அப்பப்போ இதெல்லாம் கவனிச்சுட்டு இருந்திருக்காங்க. கவனிச்சவங்க, இல்லையே நம்ம தாயத்து கட்டிட்டோமே, சரியாயிருமே, தாயத்து கட்டியிருக்காங்க, இந்த மாதிரி கனவு எதுவும் கண்டுட்டு வளர்றா போல அப்படின்னு நினைச்சிட்டு இவங்களும் வந்து ஒரு நாலு நாள் வரைக்கும் பார்த்திருக்காங்க. அதுக்கப்புறமும் அதே மாதிரிதான் கன்னியம்மாள் செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. அப்புறமா தான் பார்த்தா கன்னியம்மாளோட கையில இருந்த அந்த தாயத்தானது எங்க கலண்டு விழுந்துச்சுன்னே தெரியல. அந்த நாலு நாள் நல்லா இருந்தாங்க பாத்தீங்களா, அஞ்சாவது நாள்ல இருந்து அந்த மாதிரி வந்துச்சு பாத்தீங்களா, அப்பவே தாயத்து எங்கேயோ கலண்டு விழுந்திருக்கும் போலங்க. அதுல இருந்துதான் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்தது இவங்களோட அக்கா என்ன பண்றாங்கன்னா, கன்னியம்மாள் உனக்கு ஒரு விஷயம் சொல்லட்டுமா, நீ வந்து எப்படியாவது தட்டு தடுமாறியாவது என் கூட வந்துரு, அங்க நம்ம ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. எங்கக்கா போகணும், என்னக்கா அப்படின்னு எல்லாம் கேக்குறாங்க. அப்போ அவங்களோட அக்கா என்ன சொல்றாங்கன்னா, எந்த ஒரு விஷயத்தையுமே சொல்லாம வா நம்ம போயிட்டு வந்துடலாம், பிள்ளைங்க வரத்துக்குள்ள நம்ம வந்துடலாம் வா அப்படின்னு மட்டும் கூப்பிட்டுருக்காங்க. அக்காவும் தங்கச்சியுமா சேர்ந்து எங்க போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க ஆல்ரெடி மந்திரிச்சு தாய்த்து வாங்கிட்டு வந்தாங்க பாத்தீங்களா, அந்த இடத்துக்கு தாங்க கூட்டிட்டு போறாங்க. அங்க கூட்டிட்டு போயிட்டு இந்த மாதிரிலாம் இவளுக்கு தான் பிரச்சனை அப்படின்றதெல்லாம் அந்த மாந்திரிகிட்ட சொல்லியிருக்காங்க. சொல்லியுமே அவங்களும் அதுக்கு தகுந்த மாதிரி பூஜையெல்லாம் பண்ணி ஒரு மூணு நாள் கழிச்சு வாங்கம்மா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த மூணு நாளும் பூஜை பண்ணி அதுக்கு அந்த தாயத்தை தான் வந்து உங்களுக்கு கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி ஓகே, இப்போ எங்களுக்கு தற்காலிகமா ஏதாவது பண்ணுங்க அப்படிங்கும்போது ஒரு சிகப்பு கலர் கயிறு மட்டும் கையில கட்டி விட்டுருக்காங்க. இந்த கயிறு இருக்கிற வரைக்குமே உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே வராதுமா, இது ஆல்ரெடி பூஜை பண்ணதான் அப்படின்னு சொல்லி அந்த கயிறு கட்டி விட்டுருக்காங்க. அடுத்தது போயிட்டு மூணு நாள் கழிச்சு மறுபடியும் வராங்க. வரும்போது பாத்தீங்கன்னா கன்னியம்மாள் வந்து ரொம்பவே குழப்பத்துல இருக்கிற மாதிரி, முகமெல்லாம் வாட்டமா இருக்க மாதிரி, முகமெல்லாம் கருத்து போன மாதிரி ஒரு மாதிரி வித்தியாசமாவே இருந்திருக்காங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாந்திரிகர்ட்ட ஆல்ரெடி சொல்லி வச்சுட்டு தானே பண்ணாங்க. அந்த தாயத்தை எடுத்து இவங்க கன்னியம்மாளுக்கு கட்டுறாங்க. கட்டும்போது கன்னியம்மாள் உடம்பெல்லாம் அப்படியே அப்படியே சிலுக்கிற மாதிரி ஆயிடுச்சாங்க. உடம்பெல்லாம் அப்படியே கொஞ்சம் அப்படியே நடுங்குற மாதிரியும் இருந்திருக்கு. அடுத்தது இதையெல்லாம் அந்த மாந்திரிகர் வந்து நோட் பண்ணிட்டு தான் இருந்திருக்காரு. அந்த தாயத்தெல்லாம் கட்டி விட்டுட்டு அதுலயே கொஞ்சம் திருநீர்லாம் வச்சு விட்டுட்டு கன்னியம்மாளுக்கும் திருநீர் வச்சு விட்டுட்டு நீ கொஞ்ச நேரம் வெளியே இருமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது கன்னியம்மாள் வந்து வெளியே திண்ணை மேல உட்காந்துட்டு இருக்காங்க. உள்ள அவங்களோட அக்காட்ட என்ன சொல்றாங்கன்னா, இந்த பொண்ணுக்கு வேற ஏதோ பிரச்சனை இருக்குதாமா அப்படின்னு கேக்குறாங்க. இல்லையே, இதுதான் எங்கேயோ பயந்துட்டா, அந்த காரணத்தினாலதான் இந்த மாதிரிலாம் பண்றா, அவளுக்கு பிள்ளைங்க இருக்காங்க, அந்த இவளுக்குன்னு காப்பாத்துறதுக்கு அவங்களோட ஹஸ்பண்ட் யாருமே கிடையாது, இவ மட்டும்தான் இருக்கா, அவங்க பிள்ளைங்களும் பார்க்கணும், கொஞ்சம் பார்த்து பண்ணி விடுங்க, நல்ல நல்ல ஒரு இதை சரி பண்ற மாதிரியான இதை பண்ணி விடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ அந்த மாந்திரிகர் என்ன சொல்றாங்கன்னா, இந்த பொண்ணுக்கு பேய் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேம்மா, அந்த காரணத்தினாலதான் இந்த பொண்ணுக்கு வந்து அந்த தாயத்து நிக்க மாட்டேங்குது அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க.
இந்த அக்கா என்ன பண்றாங்கன்னா, அப்படியாங்க இந்த தாயத்து கட்டினா எந்த பிரச்சனையும் வராதா, இல்ல ஒருவேளை நம்ம பேயை ஓட்டி விட்டுடலாமா அப்படின்னு எல்லாம் கேட்டாங்களாங்க. ஆனா அந்த மாந்திரிகர் என்ன பண்றாருன்னா, இல்லம்மா இந்த தாயத்தை மட்டும் கட்டுங்க, கண்டிப்பா இந்த தாயத்தை மட்டும் கலட்டாம பாத்துக்கங்க, கலட்டிட்டு மறுபடியும் கட்டினா அதுக்கு பவர் இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி ஓகே, இந்த தாயத்து மறுபடியும் கலண்டு விழுந்துச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ கொஞ்சம் தற்காலிகத்துக்கு திருநீரும் ஒன்றும் அது கூடவே எலுமிச்சை பழமும் கொடுத்துருக்காங்க. இது இருக்கிற வரைக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காதுமா, தினந்தோறும் அந்த பொண்ணு வந்து மூணு நேரமும் அந்த திருநீரை மட்டும் அழியாம பாத்துக்க சொல்லு, டெய்லி நெத்தியில வச்சுக்க சொல்லு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி ஓகேங்க சாமி அப்படின்னு சொல்லிட்டு இந்த கன்னியம்மாளை கூட்டிட்டு அவங்களோட அக்காவும் வீட்டுக்கு வந்திருக்காங்க. வீட்டுக்கு வந்துட்டு ஒரு மூணு நாள் வரைக்கும் அந்த தாயத்து வந்து கையிலேயே இருந்திருக்குங்க. திருநீர் எல்லாம் டெய்லி வச்சுட்டு இருந்திருக்காங்க, நார்மலா இருந்திருக்காங்க. கொஞ்சம் அப்படியே உடம்பெல்லாம் ரிலாக்ஸா இருக்கிற மாதிரி இருந்து அவங்களோட பிள்ளைங்களை பாத்துக்கிற அளவுக்கு வந்திருக்காங்க. சரி ஓகே, மூணு நாள்லயே இவ்வளவு தெளிவா இருக்கிறாளே பரவாயில்ல, நம்மளும் வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களோட அக்கா பிளான் பண்ணிருக்காங்க. அன்னைக்கு நைட்டு தங்கியிருந்துட்டு அடுத்த நாள் காலையில நாலாவது நாள் இந்த பிள்ளைங்களெல்லாம் ஸ்கூலுக்கு கிளப்பி விட்டுட்டு நாமளும் ஊருக்கு போகலாம் அப்படின்னு நினைச்சிருந்தா சொல்லிட்டு தான் படுத்திருக்காங்க. அன்னைக்கு நைட்டேங்க இவங்க இந்த கன்னியம்மாள் கட்டியிருந்த அந்த தாயத்து எப்படி கலண்டு விழுந்துச்சுன்னு தெரியலையாங்க. திடீர்னு கன்னியம்மாள் பயங்கரமா கத்திருக்காங்கங்க. கூடவே அப்படியே முடியெல்லாம் இறுக்கி பிடிச்சிட்டு கத்திருக்காங்க. கீழே உருள்றாங்க, தரையில படுத்துக்கிட்டு காலெல்லாம் உதறிக்கிட்டு கத்திக்கிட்டே இருந்திருக்காங்க. வராதடா, நீ வராதடா, என் குடும்பத்தை சீரழிக்காதடா அப்படின்னு கத்திக்கிட்டே இருந்திருக்காங்க. கூடவே அந்த த கதவெல்லாம் போயிட்டு நல்லா லாக் பண்றதும், அது அது கூடவே அந்த க கதவுக்கு பக்கத்துலயே உட்கார்ந்துட்டு இருக்கிறதும், அடுத்தது அடுப்படிக்கு ஓடுறதும், அந்த ஜன்னல்கள் எல்லாம் மூடுறதும், கட்டிலுக்கடியில போய் படுத்துக்கிறதும், க இந்த மாதிரி ரொம்பவே அட்டகாசம் பண்ணிட்டு இருந்திருக்காங்கங்க. ஏண்டி என்னடி ஆச்சு என்னடி ஆச்சு அப்படின்னு இவங்களோட அக்கா எவ்வளவோ கண்ட்ரோல் பண்ணாலும் அந்த பொண்ணு வந்து கட்டுப்படுத்தவே முடியலையாங்க. அவ்வளோ ஒரு பயத்துல இருந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி அந்தானே இந்தானே அந்தானே இந்தானே ஆடிட்டே இருந்திருக்காங்க, ஓடிட்டே இருந்திருக்காங்க. அன்னைக்கு நைட்டு ஃபுல்லா தூங்கவே இல்லையாங்க, படாத பாடுபட்டுட்டாங்க. அடுத்து எக்ஸ்ட்ரீமா போய் என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த கதவை ஓப்பன் பண்ணிட்டு வெளியே அந்த வாசப்படியிலேயே உட்காரவும் ஆரம்பிச்சுட்டாங்கங்க. வராதன்னு சொல்றேன்லடா, போடா போடா அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டே இவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த பக்கத்து வீட்டுக்கு ஓடுறாங்க. பக்கத்து வீட்டுல இருந்து மறுபடியும் இவங்களோட வீட்டுக்கு வராங்க. இந்த மாதிரி விடிய விடிய பண்ணிட்டு இருந்திருக்காங்க. விடிஞ்சதுக்கு அப்புறமா இவங்களோட அக்கா ஊருக்கு போகலான்னு தானே நினைச்சாங்க. ஆனா இந்த பிள்ளைங்களெல்லாம் ஸ்கூலுக்கு கூட கிளப்பவே இல்லையாங்க. வேக வேகமா கன்னியம்மாளை கண்ட்ரோல் பண்றதுக்கு ரெண்டு ஆளுங்களை கூப்பிடுறாங்க ஊருக்குள்ளேயே. அங்க கூப்பிட்டு பக்கத்துல தெரிஞ்சவங்கள்ட்ட கொஞ்சம் வண்டி எல்லாம் ஏற்பாடு பண்ணி அதுக்கப்புறம் கன்னியம்மாளை கொண்டுட்டு போய் அதே மாந்திரிகர்கிட்ட விட்டுருக்காங்க. அங்க போயிட்டு இந்த மாந்திரிகர்கிட்ட நைட் எல்லாம் இப்படிதாங்க ஆச்சு அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க. சொன்னதுக்கு அப்புறமா அந்த மாந்திரிகர் என்ன பண்றாங்கன்னா, நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லையா இந்த பொண்ணுக்கு பேய் பிடிச்சிருக்கு போல அப்படின்னு நினைச்சிட்டு அப்படின்னு சொல்லும்போது, சரி சாமி அந்த பேய் ஓட்டி விட்டுருங்க, எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல அப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்காங்க. அடுத்தது அந்த மாந்திரிகரும் இமீடியட்டா அந்த பேய் ஓட்டுறதுக்கான அந்த ப்ராசஸ் பண்ணியிருக்காரு. அங்க கன்னியம்மாளுக்கு பேய் எல்லாம் ஓட்டி விடு விட்டதுக்கு அப்புறமா அந்த அக்காவை கூப்பிட்டு என்ன சொல்றாங்கன்னா, உங்க பக்கத்து வீட்டுல இந்த மாதிரி யாராவது இறந்து போனாங்களா, ஒரு நபர் அல்பாயுசுல இறந்திருப்பாரு, ஆக்சிடென்ட்ல இறந்திருப்பாரு. அந்த நபரோட ஆன்மா தான் இந்த அம்மாவுக்கு பிடிச்சிருக்கு. அவனை தான் அந்த ஆளை தான் வந்து எங்க வராத வராத அப்படின்னு கன்னியம்மாள் தெளிவா இருக்கும்போது பேசுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சொன்னதுக்கு அப்புறம் இப்போ அந்த ஆன்மாவில விரட்டி விட்டுட்டீங்களா, எல்லாமே சரியாயிடுச்சா அப்படின்னு கேக்குறாங்க. எல்லாமே சரியாயிடுச்சு. ஆனா இருந்தாலும் கன்னியம்மாள் என்ன பண்ணணும்னா கண்டிப்பா அந்த வீட்டுல இருக்கிறத விட வேற ஒரு வீட்டுக்கு மாறி வேற ஒரு தெருவுக்கு மாறுறது ரொம்ப நல்லது. முடிஞ்சா வேற ஒரு ஊருக்கே மாத்த மாத்தி போறது நல்லது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன காரணம்னா இவங்க ஆல்ரெடி பயந்த சுபாவமா இருக்காங்க. ஆல்ரெடி இவங்களுக்கு வேற பேய் பிடிச்சிருச்சு இல்லையா, அதனால மறுபடியும் அதே ஆன்மா பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நீங்க வந்து வேற ஒரு ஊர்ல கொண்டு போய் கொஞ்ச நாளைக்கு வச்சிருந்தாருங்க, இல்ல அப்படின்னா குடியே கூட வேற ஊர்ல மாத்தி வச்சிருங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரி ஓகே அப்படின்னு கன்னியம்மாளை வந்து அவங்களோட அக்கா எழுப்புறாங்க. எழுப்பிட்டு இப்ப எப்படி இருக்கு உடம்புலாம் பரவாயில்லையா அப்படின்னு கேக்குறாங்க. ஆஹ் எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கிற மாதிரி இருக்குக்கா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது இவங்க ஒரு வண்டியில தானே வந்தாங்க. அந்த வண்டியிலேயே கன்னியம்மாளை வீட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போயிட்டு அவசர அவசரமா இந்த கன்னியம்மாளோட துணியெல்லாம் எடுத்துட்டு பிள்ளைங்களெல்லாம் கூட்டிக்கிட்டு, அன்னைக்கு பிள்ளைங்க எங்கேயுமே ஸ்கூலுக்கு போகலையாங்க, அவங்களோட துணியெல்லாம் எடுத்துக்கிட்டு இந்த நேரா அந்த வண்டியில என்ன பண்றாங்கன்னா அவங்களோட அக்கா வீட்டுக்கு போயிருக்காங்க. ரெண்டு தெரு தள்ளி இருக்கிற அவங்களோட அக்கா வீட்டுக்கு போயிருக்காங்க. அங்க போயிட்டு ஒரு பதினஞ்சு நாளாட்டம் இருக்காங்கங்க. இவங்களோட அக்கா இருக்காங்க பாத்தீங்களா, அவங்கள விட இன்னொரு த தெரு தள்ளி போய் அங்க ஒரு வாடகை வீட்டை பார்த்திருக்காங்க. அந்த வீட்டுக்கு தாங்க இப்போ அந்த கன்னியம்மாளை குடி வச்சிருந்திருக்காங்க. அந்த வீட்டுலதான் அந்த பிள்ளைங்களும் வளர்ந்துருக்காங்க. ஆனா ஆல்ரெடி கன்னியம்மாள் இருந்தது வந்து அவங்களோட சொந்த வீடு தான். ஆனா அந்த வீட்டுக்கு போறதுக்கு இவங்களுக்கு பயம். அந்த காரணத்தினாலே ரொம்ப நாள் அந்த வீட்டை வந்து பூட்டி வச்சிருந்திருக்காங்க. ரொம்ப நாள் பூட்டி வச்சாங்க அப்படின்னா வேற ஏதாவது ஒரு பயம் வந்துடும். அதாவது இந்த வீட்டை வந்து பூட்டி வச்சிருக்க கூடாது, குடியிருந்த வீட்டை வந்து ரொம்ப நாள் பூட்டி வச்சிருக்க கூடாதுன்னு சொல்லுவாங்கல்ல, வீடெல்லாம் பாழடைஞ்சிரும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஏதாவது ஆயிருமோ அப்படின்றதுனாலே கன்னியம்மாள் என்ன பண்றாங்கன்னா உடம்பெல்லாம் ஓரளவுக்கு தேறி வந்ததுக்கு அப்புறம் ஆறு மாசத்துக்கு அப்புறமா அந்த வீட்டை போயிட்டு ஒரு நாள் கிளீன் பண்ணலாம் அப்படின்னு போயிருக்காங்க. அப்போ இவங்களோட அக்காவும் கூட தாங்க போயிருக்காங்க. ஆனாலுமே கன்னியம்மாள் அந்த வீட்டை கிளீன் பண்ணிட்டே இருக்கும்போது திடீர்னு மறுபடியும் கத்த ஆரம்பிச்சிருக்காங்க. ஏக்கா ஏக்கா அப்படின்ட்டு ஏதோ ஒரு ஏதோ ஒரு இடத்த காட்டி, அக்கா அங்க பார்க்கா அவன் மறுபடியும் வந்துட்டான் அக்கா அங்க பார்க்கா அப்படின்னு கத்திருக்காங்க. அன்னையோட சரிங்க கன்னியம்மாள் அந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டே போக மாட்டாங்களாம். எங்கடி எங்கடி அப்படின்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் கன்னியம்மாளை வேக வேகமா அந்த வீட்டுல இருந்து வெளியே கூட்டிட்டு வந்து அவங்களோட வீட்டுல கொண்டு போய் சாமி நீரெல்லாம் வச்சு அதுக்கப்புறம் சமாதானம் பண்ணி விட்டுட்டு வந்திருக்காங்க. இந்த கன்னியம்மாளோட வீட்டை கிளீன் பண்றதுக்கு வேற ஏதாவது ஒரு ஆள் வச்சுதான் கிளீன் பண்ணுவாங்களாம். அதுக்கப்புறமா இந்த வீட்டை வந்து இப்படியே விடக்கூடாது, அங்க ஆன்மா இருக்குன்னு அவரை இவ சொல்றாள்ல, பயப்படுறா நம்புறா அப்படின்றதுனால அவங்களோட அக்காவே என்ன பண்றாங்கன்னா அதே மாந்திரிகரை ஏற்பாடு பண்ணி அந்த வீட்டுல பூஜையும் பண்ணிருக்காங்க. இந்த பூஜையெல்லாம் பண்ணினதுக்கு அப்புறமா அந்த ஆன்மாக்கள்லாம் வெளியே போயிரும் அப்படின்றது ஒரு நம்பிக்கைங்க. அதே மாதிரி பூஜையெல்லாம் ஹோமம் வளர்த்து பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டாங்க. ஆனா இருந்தாலுமே அந்த வீட்டுல வந்து கன்னியம்மாள் கிடையாதாங்க. அவங்க வந்து வேற ஒரு வாடகை வீட்டுலதான் இருக்காங்க. இப்போ சொந்த வீட்டுல வந்து வேற ஒருத்தவங்கள வாடகையை குடி வச்சிருக்காங்க. அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம நார்மலா சந்தோஷமா அந்த குடும்பம் நடந்துட்டு இருந்திருக்கு. இந்த கன்னியம்மாளோட பசங்க இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களும் வளர்ந்தாச்சு, காலேஜ் போக ஆரம்பிச்சுட்டாங்க. திடீர்னு கன்னியம்மாளுக்கு ஒரு நாள் உடம்பு சரியில்லாம இருந்து இறந்து போயிட்டாங்க. இப்போ கன்னியம்மாளோட பசங்க ரெண்டு பேர் இருக்காங்க பாத்தீங்களா, பையன் ஒண்ணு பொண்ணு ஒண்ணு. அந்த பொண்ணுக்கும் கல்யாணம் ஆகிடுச்சாங்க, இந்த பையனுக்கும் கல்யாணம் ஆகிடுச்சு. எவ்வளவு நாளைக்கு நம்ம வாடகை வீட்டிலேயே இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கன்னியம்மாளோட பையன் அந்த வீட்டை வித்துட்டு வேற ஒரு இடத்துல வீட்டை வாங்கி அங்க குடியேறி போயிட்டாராங்க. இப்போ அவரோட வாழ்க்கை ரொம்ப ஹாப்பியா இருக்கா, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கிறதா இந்த நிகழ்வை நமக்கு சொல்லியிருக்காங்க. கன்னியம்மாளோட பையன் தான் நமக்கு சொல்லியிருக்காங்க. இந்த நிகழ்வு எல்லாமே எங்களோட பெரியம்மா கிட்ட இருந்து தெரிஞ்சு நான் நாங்க வந்து கண்ணார பார்த்தது பாதி, நடந்தது எல்லாமே எங்களுக்கு முழுசா தெரியாது. ஆனா எங்க எங்க பெரியம்மா தான் எனக்கு இந்த விஷயம் எல்லாத்தையும் சொன்னாங்க அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லி முடிச்சிருக்காங்க. இந்த நிகழ்வு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி தொடர்ந்து ரியல் லைஃப் Ghost இன்சிடென்ட்லாம் கேட்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கான்ல ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. அது கூடவே நம்மளோட வீடியோக்கு கீழே லைக் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி விட்டுருங்க. கூடவே ஹைப் அப்படின்ற ஆப்ஷனும் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி விட்டுருங்க. ஓகே கைஸ், இது மாதிரி உங்களோட வாழ்க்கையிலயோ அல்லது உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் யாருக்காவது அமானுஷமான பேய் சம்பவங்கள் நடந்திருக்கு, பேயை பார்த்துருக்கீங்க அப்படின்னா, அந்த பேயினால பாதிக்கப்பட்டிருக்கீங்க அப்படின்னா அந்த நிகழ்வு நம்மளோட சேனல்ல வீடியோவா பார்க்கணும்னு நீங்க ஆசைப்படுறீங்களா? அப்போ என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதுக்கு நீங்க வாய்ஸ் நோட்டை சென்ட் பண்ணிக்கலாம். கண்டிப்பா அந்த நிகழ்வு நம்மளோட சேனல்ல வீடியோவா பார்க்க முடியும். ஓகே நண்பர்களே, மீண்டும் ஒரு திகிலான ஹாரரான இன்ட்ரெஸ்டிங்கான ரியல் லைஃப் Ghost இன்சிடென்ட்டோட அடுத்த எபிசோட்ல சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சினோ ஸ்டோரிஸில் நான் உமா. டாடா பாய்.